அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போறோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் எல்லோருக்குமே தெரியும், இந்தியா இலங்கை இணைப்பு விடயம் தான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அதாவது இந்த இலங்கை இந்திய இணைப்பு என்பது பாலம் வழியாக, தரை வழியாக இணைப்பு. அது மாத்திரமல்லாமல் இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இலங்கை இந்தியாவை மிக நெருக்கமான இரண்டு நாடுகளையும் மிக நெருக்கமான நாடுகளாக மாற்ற வேண்டும் என்பது தென்னிலங்கை அரசாங்கத்தினுடையதும் இந்தியாவுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டமுமாக இருக்கின்றது. இதற்கிணங்க ஒவ்வொரு திட்டத்தையும் இலங்கையிலே இந்திய அரசு செய்து வருகின்றது, யாரும் மறுத்துவிட முடியாது. ஏன் இலங்கையின் தென்னிலங்கை அரசுக்கு இந்திய அரசு செய்வதெல்லாம் நன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழர்களுக்குத்தான் நன்மை செய்யாவிட்டாலும் இலங்கையிலே தென்னிலங்கைக்கு அவர்கள் நன்மை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு என்ன அவர்கள் நன்மை செய்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது, தமிழர்களுடைய நிலங்களை பிடித்து அதானி போன்ற சில அந்த இந்தியாவுடைய மிகப்பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்தியர்கள், இந்திய அரசாங்கம். அப்படி இருக்கின்ற போது இப்போது குறிப்பாக இந்திய அரசாங்கத்திற்கு, அதாவது இந்தியாவிற்கு எதிராக இப்போது இலங்கையிலே மீண்டும் ஒரு போர்க்கொடி தூக்குகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, சிங்கள தலைமைகள் இந்தியா, அதாவது இந்தியா இலங்கை இணைப்பு கூடாது என்று குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது இலங்கையினுடைய கர்தினால் மல்கம் ரஞ்சித், இலங்கையினுடைய பேராயராக இருக்கின்ற கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களும் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை இந்திய இணைப்பு இடம்பெறக்கூடாது, அப்படி இடம்பெற்றால் இலங்கை நாசமாக போய்விடும், எனவே இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலேயே கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் எதற்காக என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியா இலங்கை இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இணைப்பு சார்ந்த விடயமானது இன்றைக்கு ஒரு 5 வருடங்களுக்கு மேலாக அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சியிலே இருந்த காலத்திலிருந்து தற்போது வரையிலான காலம் வரையிலே இலங்கை இந்தியா இணைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த இலங்கை இந்தியா இணைக்கப்பட வேண்டும் பாலத்தினூடாக என்ற கருத்தானது இப்போது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்த பின்னர் தான் அதிகமாக தீவிரப்படுத்தப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. ஏன் மன்னாரிலே வைத்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குறிப்பிடும் போது கூட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இணைக்கின்ற இந்த தரைவழி பாலமானது இரண்டாம் கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அதாவது முதல் படிநிலையிலிருந்து அது ஆய்வுகளையும் கடந்து அமைப்பதற்கான இரண்டாம் படிநிலை அடைந்திருக்கின்றது. மிக விரைவிலே பணிகள் ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இதற்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் தென்னிலங்கையிலே கிளர்வது வழமை. இதற்கு மிக முக்கியமாக சொல்ல போனால் விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவர்கள் கடுமையான, அதாவது சிங்கள தேசியவாதிகள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமில்லாமல் பௌத்த பிக்குகள் எல்லாம் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிப்பார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது கர்தினால் மல்கம் ரஞ்சித், இலங்கையினுடைய பேராயராக இருக்கின்ற கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையும் இந்தியாவும் ஒருபோதும் தரை வழியாக இணைந்து விடக்கூடாது. அப்படி இலங்கையும் இந்தியாவும், அவர் குறிப்பிட்டது இலங்கை இந்தியா என்று சொல்லவில்லை, இலங்கை தமிழ்நாட்டோடு இணைந்து விடக்கூடாது. அப்படி தரைவழி பாலம் போடுகின்ற போது இலங்கையானது தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக மாறி போகும். அப்படி தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக இலங்கை மாறினால் சிங்களவர்களுக்கு அது ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற வகையிலே கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு முன்னரும் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
அதாவது இலங்கையும் இந்தியாவும் தரை வழியாக இணைகின்ற போது இந்திய ராணுவம் அதிரடியாக இலங்கைக்குள்ளே களமிறங்கலாம். அப்படி களமிறங்குகின்ற இந்திய ராணுவம் இலங்கையை நாசம் செய்யலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அப்படி ஒரு கருத்தாகத்தான் இப்போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையும் இந்தியாவும் ஒருபோதும் இணைந்து விடக்கூடாது, இணைந்தால் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக இலங்கை மாறி போகும். எனவே எல்லோருக்குமே தெரியும், வரலாற்று காலங்களில் இன்றைக்கு ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னரெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து மன்னர்கள் போர் தொடுத்து இலங்கை மீது போர் தொடுத்து வந்திருந்தார்கள். இலங்கையை கைப்பற்றி பலர் இலங்கையை நாசம் செய்திருந்தார்கள். இருந்தாலும் சிங்கள மன்னர்கள் போர் தொடுத்து அவர்களை சில விரட்டி அடிக்கின்ற சூழ்நிலையெல்லாம் ஏற்பட வேண்டியிருந்தது. அப்படி ஒரு நிலைமைக்கு இலங்கையை ஆட்படுத்தி விடக்கூடாது. எனவே இலங்கையும் இந்தியாவும் இணைகின்ற போது தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக இலங்கை மாறி போகும். இது சிங்களவர்களுக்கு ஆபத்து என்ற அடிப்படையிலும், அதாவது இலங்கையும் இந்தியாவும் இணைந்தால், அதாவது பாலத்தின் வழியாக இணைந்தால் இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக அல்லது பகுதியாக இலங்கை மாறும். எனவே சிங்களவர்கள் சிறு சிறு பான்மையாக மாறி போவார்கள் என்ற அடிப்படையில் தான் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய இறைமையை பாதிக்கும் இலங்கை இந்திய இணைப்பு விவகாரமானது. எனவே இதை எல்லோருமே உணர்ந்து செயற்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக வந்தது முதலே வெளிநாடுகள் குறிப்பிடுகின்ற அல்லது வெளிநாடுகள் கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கு இணங்கி போகின்றார். வெளிநாடுகளுடைய திட்டங்களை அவர் நல்லதா, இலங்கை மக்களுக்கு நல்லதா கெட்டதா என்று பார்க்காமல் வெளிநாடுகள் சொல்லிவிட்டது, குறிப்பாக இந்தியா சொல்லிவிட்டது என்று உடனே அதை நடைமுறைப்படுத்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த விடயத்தை ஏற்க முடியாது. இப்படி அவர் செய்கின்ற விடயத்தினால் இலங்கை நாசமாக போகின்றது, இலங்கையினுடைய இறையாண்மை பாதிக்கப்பட போகின்றது, இனப்பரம்பல் மாற்றப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பேசுகின்றார் என்றால் இவரும் கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கம் அமைவதற்கு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக இருந்தார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அந்த பௌத்த பிக்குகளுடைய சங்கங்கள் சேர்ந்திருந்தது, கிறிஸ்தவ அதாவது சிங்களவர்களுடைய சிங்களம் சார்ந்த கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்திருந்தார்கள். அதிலே மிக முக்கியமானவர் தான் இந்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள். தன்னுடைய ஆதரவை கோட்டாபய ராஜபக்சவுக்கு வழங்கியிருந்தார். எனவே இப்போது ரணிலுக்கு எதிராக அவர் பேசுகின்றார் என்றால் ஒருவேளை அந்த ஒரு மனநிலையிலிருந்து பேசுகின்றாரோ என்ற எண்ணம் தோன்றுகின்றது. காரணம், ராஜபக்சக்கள் குடும்பம் என்பதே இந்தியாவுடைய விரோதிகள் தான், அதாவது சீனாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான். ஆனால் இப்போதுதான் அவர்கள் கொஞ்சம் வாய் திறக்காமல் இருக்கின்றார்கள், இந்தியாவுக்கு எதிராக பேசாமல் இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி இருக்கின்ற போது முற்றுமுழுதாக இந்திய சீனாவுடனான நட்புறவு தான் அதிகம் இருந்தது. இந்தியாவுடன் விரிசல்கள் ஏற்பட்டது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க வந்த பின்னர் தான் இலங்கை இந்திய நட்புறவானது இப்போது கொடிகட்டி பறக்கின்றது என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்தியா எப்போதுமே முனைந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை கர்தினால் மல்கம் ரஞ்சித் குறிப்பிட்டிருக்கின்றார். இது கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. அதாவது அவர் இந்தியாவோடு இணைகின்றது என்று சொல்லவில்லை, மாறாக தமிழ்நாட்டோடு இலங்கை இணைந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியாக போனால் எங்களுக்கு சிங்களவர்களுக்கு தான் ஆபத்து என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த கருத்தும் அதாவது ஒரு தமிழர் விரோத கருத்தாகத்தான் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த கருத்தை பலர் விமர்சனம் செய்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் இதற்கு எதிராக போராடுவதற்கு மக்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. இந்தியாவும் பல நலத்திட்டங்களை தமிழர்களுக்கு செய்யாமல் தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டு தென்னிலங்கையிலே இருக்கின்ற அரசாங்கத்திற்கும் தென்னிலங்கையிலே இருக்கின்ற மக்களுக்கும் கடுமையான நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், மறுத்துவிட முடியாது. தென்னிலங்கை அரசாங்கத்தோடும் தென்னிலங்கை கட்சிகளோடும் மிக அந்நியோன்ய நட்பாக பழகி வருகின்றார்கள் இந்திய அரசாங்கம் என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த திட்டங்கள் சாத்தியப்படுமா அல்லது இதற்கு எதிராக, அதாவது இணைப்பு, இந்த இலங்கை இந்திய இணைப்பு, இலங்கை இந்திய ஒப்பந்தங்களுக்கு எதிராக இலங்கையிலே போர்க்கொடி தூக்குவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.